படை தூக்கி அங்கிட்டு வைல.
ம்.
நான் இதே மாதிரி பண்ணேனே, அவங்க என்னதுன்னு தெரியாமல்
இந்த நாய் போய் தின்னுற போகுது இப்போ போட்டு கொண்டு வச்சு.
ம்.
அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க.
ம்.
இவங்க இவங்க வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சாங்கண்ணா.
ம். ம். ம்.
இப்போ நான் அப்போன நாளில் அவங்கள ஒன்றும் பண்ணலை, அவன் பாட்டில் அமைதியாக தான் இருந்தேன்.
சரி, இரு இரு. ம்.
அந்த வீட்டில் பிறந்து ஒருத்தன்
ம்.
இடம் விட்டு இடம், சாதி விட்டு சாதி போயிட்டேன்.
ஆ. சரி. சரி.
அப்புறம் போய் நிற்க வேண்டியதானே.
அது ரெட்டமலையை சேர்ந்த குடி.
ம். ம்.
அந்த ரெட்டமலையா அது வரைக்கும் அங்கே இருந்தேன்.
ம்.
என்னால் வெளியில் வர முடியலை, உள்ளேயே தான் இருந்தேன்.
ம். சரி. ம்.
அவன் சாதி விட்டு சாதி போனவுடனே அவன் பெருவிரலை எடுத்துட்டேன்.
ம். ம். சரி.
நான் வெளியில் வந்துட்டேன்.
ம்.
அங்கே கலுங்கி பாய்ச்ச கருப்பு ஒன்று வருது.
ம். ம்.
அது குறிச்சிப்பட்டி சேர்ந்தது.
ம். ம்.
நான் பேசாமல் இருந்தேன்.
ம்.
அது அதுவும் வரவும் நாங்களும் ரெண்டு பேரும் இருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த பிள்ளை குளத்துக்குள்ளே போய் வந்து அங்கே ஒரு சித்து ஒருத்தி வந்தா.
ம். ம். ம்.
அவள் ஏற்கனவே அவளை பிடிச்சி பிடிச்சி வச்சான்.
ம்.
அவளுக்கு நேரம் வந்துருச்சு.
ம்.
இங்கே வந்தோன்னே நான் போகிறேன், இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, என் நான் போகிற ஒரு நேரம் வந்துருச்சு, நான் போகிறேன்னு சொல்லி அவள் ஒதுங்கிக்கிட்டா.
ம். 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 ம்.
அந்த வீட்டில் பிறந்த தலைமையன்
ம். சரி.
பல இடம் போனேன்.
ம்.
பல இடத்துலேருந்து பல பேர் வந்தாங்க.
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் தெம்பாக இருந்துச்சு.
சரி.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தான்.
ம்.
அவனு இன்னும் மூணு நாளுக்குள்ள இந்த இடத்துக்கு வரப்போகிறேன்.
ம். ம். சரி.
நான் வர வச்சுட்டேன், நீ என்ன சொல்ற?
அவன் அங்கே நாங்கத்தான் அவனை அந்த இடத்துல தூக்குனான்.
ம். ம்.
நான் கையை கடிச்சது அது காளி ஒன்று இருக்குது, அதுதான் கையை கடிச்சு ரத்தம் குடிச்சிச்சு.
ம். ம். சரி.
அந்த பிள்ளை திண்ணூரை எடுத்து திண்ணூறு எடுத்து எங்கள் மேலே வீசிருச்சு.
ம். ம்.
வீசி நீ இங்கேயே சொல்லிடுறியா, இல்லை உன்னை போகிற இடத்துக்கு போட்டுமான்னு ரொம்ப எங்களை ஆட்டி படைச்சிருச்சு.
ம். ம். ம்.
நாங்கள் நான் தான் அந்த பிள்ளைய அங்கே இருந்த மண்ணுக்குள்ளே வச்சு அமுத்துனே.
ம். ம். ம்.
அப்பா என்னால் முடியலை.
ம்.
குச்சி போய் வெட்டி வந்திருக்க பாரு.
ம்.
அந்த அதுக்குள்ள அவ அவளை பெத்தவ அந்த பிள்ளைய பெத்தவ உள்ளே கொண்டு போட்டு கொட்டை போடு, யாரும் வரமாட்டாங்க, நீ பேசாமல் இருக்கலான்னு சொல்லி சொன்னோடனே இந்த பிள்ளை எலுமிச்சம்பழத்தையும் கொடுத்து கட்டையை போட்டு விட்டுருச்சு.
ம். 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 ம்.
இந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து ஊரு கட்டையும் போட்டு விட்டேன்.
சரி. சரி.
எங்களால் அந்த குளத்தை விட்டு வர முடியலை.
ம்.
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 என்ன பண்ணுறேன்னு தெரியாம
ஆ.
ம்.
இருக்கும்போது அந்த வீட்டு அந்த ஊர் திருவிழா வந்துச்சு.
ம்.
மாமியா மூலியமா அவ வீடு கழுவ போனா, வீழுவ கழுவ போனாங்களே, அவ மூலியமா திண்ணூறு எடுத்து எரிய வச்சான்.
ம் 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 கையெடு வைக்க.
திண்ணூறு விளக்கு எல்லாத்தையும் எரிய வச்சான்.
ம் ம்
அந்த போட்டாவை எங்களால் தொட முடியல.
ம்
அவ உங்கையும் மாட்டிட்டு போயிட்டா.
ம்
அதனால இப்போ அங்கே வீட்டுக்குள்ள அங்கே போக முடியல. அந்த பிள்ளை அங்கேருந்து இங்கே வந்துருச்சு.
ம் சரி.
இப்போ அவன் மேலேயும் அங்கே தான் இருந்தான்.
ம் சரி.
வந்தவன் இப்போ திண்ணுற தொட்டன்னு விட்டனு வந்துட்டோம்யா.
ம் ம்
ம்
நீ எவ்வளோ நாளாச்சு?
இரு இப்போ எது இரு இருப்பா.
இருமா, நீ ஒரு நீ ஒரு அஞ்சு நிமிஷம் இரு. நீ எவ்வளோ நாளாச்சு? நீ யார்கிட்ட போட? உன் குறை கூட்டம் எங்கே இருக்கு? நீ எதுக்கு இங்கே வந்த? ஆ?
நான் நான் தான் இதுக்கு தான்ப்பா வந்தேன், வேற எதுக்குமே
ம்? நீ எதுக்கு வர்ற? நீ எதுக்கு வர்ற? வாயை போட்டு ஒழுக்க
டேய் அடிச்சேன்னா கடை பிஞ்சு பேச்ச.
வரலப்பா. இதுக்கு தான் வந்தேன். என் ஆளுக யாரும் இங்கே இல்லை.
ம்
எனக்கு மூணு ஆம்பளை பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ம் ம்
மாடி மேலே மாடி ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன் அங்கே போய். ஆ?
என் பிள்ளை இங்கே இல்லை, வடநாட்டு சீமையில் இருக்குது.
ம் சரி.
சொல்கிற மாதிரி வசதியாக தான் இருக்குது.
ம் சரி, அது எதோ இருந்துட்டு போகுது.
நான் போய்க்கிறேன்ப்பா.
இது மூணு பிள்ளைன்னா அந்த இந்த மூணு பிள்ளையும் மூணு பிள்ளைய விட்டுட்டு தானே செத்தியா?
இன்னையிலேருந்து எங்கள் என் புள்ள விட்டுக்கிட்டே என் புள்ள குட்டி, என் பேரன் பேத்தி, என் மருமே, என் சம்மந்தம் குடும்பம், எங்கள்
வந்தது ஒரு இடக்குங்கய்யா.
ஆ
எங்கள் குடும்பம் எந்த இது இடைஞ்சல் பண்ணாமல் காத்துக்கிறியா?
இவங்க வந்து பொழைக்க வந்திருக்காங்கய்யா.
ஆ
இடைஞ்சல் பண்ணாமல் விட்டு ஒதுங்குறியா நீ?
பொழைக்க வந்தாங்கள இவங்கள வந்து இந்த இந்த பொம்பளைய கெடுக்க வந்திருக்காங்கய்யா. இங்கே உள்ளவங்க அழகா இருந்திருக்குது, ஆள் வளர்த்தியா இருந்திருக்குது.
ம் ம்
கெடுக்க வந்தாங்கள இந்த பொம்பளை மட்டும் இதுவாக வந்து தற்கொலை பண்ற மாதிரி போயிருக்குது. நீ தான் எதுக்கு பண்றேன்னு சொல்லி அவங்களே அடிச்சு கொன்னு புதைச்சிட்டாங்க.
ம் சரி, நீ நீ வந்தது சரி, போனது சரி.
சரி, அது எப்படியோ வந்தேன் போனேன் அழுந்தேன், எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இனி இந்த பொண்ணை விட்டு ஒதுங்கிக்க, அந்த குடும்பத்துக்குள்ளே நீ போகக்கூடாது.
இன்னையிலேருந்து அந்த இப்போ ஆம்பளை பிள்ளை மேலே இருக்கிறது இப்போ ஆம்பளை
அந்த இடத்த விட்டு ஒதுங்கிக்க.
நான் மூணு நாளுக்குள்ள இந்த இடத்துக்கு வந்துடுவேன்.
பிள்ளைகிட்டையும் போகக்கூடாது. இந்த சின்ன சிறுசு ரெண்டு பிள்ளை சொல்கிறத கேளு.
நான் ஒதுங்கிக்கிறேயா.
இந்த ரெண்டு பிள்ளைய
ஆ
ஒதுங்கிக்கிறது கிடையாது, அந்த ஏரியாவிலே நீ இருக்கக்கூடாது.
சின்ன சிறுசு இருக்குது, இந்த பிள்ளையாட்டையும் வரக்கூடாது.
ம்
அந்த குடும்பத்துக்குள்ளேயும் நீ போகக்கூடாது.
போகல,
வேளாங்கட்டங்குடிக்குள்ளேயும் நீ வரக்கூடாது.
நான் வரல.
ஏழு கோடறிய சத்தியமாக அந்த கிராமத்து தெய்வத்தறிய நீ நின்றுக்கிறிய அன்னையிலேருந்து.
அங்கே நேற்று நான் தாயா வந்து அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய ரூபத்தில் வந்து அமுக்குனேன்.
ஆ ஆ ஆ
வரையில ரெட்டமலையை வந்து நான் உனக்கு இவ்வளோ நாள் டயம் கொடுத்தேன், நீயா வந்து கொன்னா போயிட்ட.
ம் ம்
இவ்வளோ நாள் நீ உன்னை வா உங்களையா வாண்டுட்ட, நீயா போயிடுவ அப்போ நீ இடம் கொடுத்தேன்.
ம் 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 ம்
எவ்வளோ ரத்தம் வாங்கியிருக்க நீனு?
என் குடும்பமும் ச
ம்
நீ அந்த ரக்கில் எவ்வளோ ரத்தம்?
எனக்கு சரியா இல்லைன்னு
ம்,
ம் ம்
பொறுத்து போனி. ஆனால் நீ ஒதுங்குற மாதிரி இருக்குல்ல, போறியா இல்லை உன்னைய சாட்டையால் அடிச்சு உன்னைய கடிச்சுக்கோ, ரத்தத்தை
ம்
அந்த குச்சியை குடியா.
குடிக்கட்டுமாச்சு.
ம்
அந்த நான் நேற்றே அதுக்கிட்ட போறேன்னு சொல்லிட்டேன்.
ம்
நான் போயிடுறேன்.
சரி, முன்ன ஏந்திரி, யாரை கூட்டிகிட்டு போகிறது ஒன்று?
இருங்க. எதுக்கு அவசரம் இப்போ உங்களுக்கு?
இன்னும் கேள்வி இருக்கு, இன்னும் கேள்வி இருக்கு.
ம்
பறக்க அதான் சொல்லிக்கிருக்குல்ல.
இன்னும் ஆள் இருக்குது, அந்த ஆள்லாம் எப்போ வர்றது?
ம்
ஆ
அந்த கருப்புக்கு என்ன வேணும்?
கரு
அந்த கருப்புக்கு என்ன?
அவன் கேள்வி முடியட்டும். என்ன இருக்குது?
அந்த கருப்பு என்ன வேணா காத்திருந்தேன்.
ஆள் இருக்குதுன்னா
நீ அக்கினி க கலிங்கி பாய்ச்சனா கலிங்களோட போகிறதா இல்லையா? ஆ, உனக்கு என்ன இங்கே வந்திருக்குது? ஆ, உனக்கு என்ன வந்திருக்கு? காக்கிற தெய்வம்னா பாதையில் போகணும். அப்படி தொட்டு ஆ அப்புறம் எதுக்கு கருப்புன்னு பேர் சொல்லிட்டு எதுக்கு சூறாவளி சுற்றி தெரியல?
நான் காக்கிற தெய்வம் இல்லையா?
அது பேர் என்ன பேர்?
அது ஓட்டம்னு சொல்லுவாங்கய்யா. ம்
ஓட்டம்னா நீ எங்கே போடுறது? அந்த பிள்ளை எங்கே வந்துச்சு? நீ வந்ததும் சம்மந்தமே இல்லை, அந்த பிள்ளை மாட்டினதும் சம்மந்தம் இல்லை. நீ எப்படி அதை பிடிக்கலான்னு?
நான் அந்த புள்ள வந்ததுனால பிடிக்கலையா, நான் உங்கள் வீட்டு வழியாகவே போவேயா.
ஆ, வீட்டு வெளிலே போவேன்.
ம்
நீ வீட்டு வெளில போகிறேன்னா நான் இதில் போகிறேன், எனக்கு ஏதாச்சும் இந்த கோயில் ஆடம் சொல்லிட்டானா சொ சொல்லிட்டானா மூத்த மூத்தவ இருக்கால மூத்தவளை போடு.
ம் நான் சொல்லிட்டேயா உங்ககிட்ட, நான் இந்த மாதிரி இருக்கேன், எனக்கு
நீ என்ன இங்கே தேவையில்லாமல் வந்து வாழ்கிற மரத்தை பொடுத்து நீ போட்டுக்கிட்டு இருக்குன்னா நீ என்ன எவ்வளோ எவ்வளோ பெரிய இது?
நான் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல, எனக்கு பன்னெண்டு ரூபா கூலியை மட்டும் கொடுங்க, நான் ஒதுங்கிக்கிறேன் தான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி, இப்போ நான் வந்து இந்த பிள்ளை நீ போயிரு. போய் நீ அவங்கள என்ன பண்ணுவே தெரியாது.
ம் போயாரு.
கூலியை வாங்கு, கிடாயை வாங்கு, அது தெரியாது.
நான் ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க நாங்கெல்லாம் ஒதுங்கினாலும் அந்த பொண்ணு திருப்பி திருப்பி இங்கே வருதையா. நானே ஒன்னுட்டா
அந்த புள்ள அங்கே தான் வரும்.
எந்த பொண்ணு வருது?
திருப்பி தொட்ட.
அந்த பிள்ளை ராசிக்கு அந்த வீட்டுக்கு ஒத்து வராது.
ம் ம் ம்
நாங்களே போனாலும் நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். அந்த பிள்ளை பேர் ராசிக்கு எங்களை மாதிரியே பண்ணால் அந்த பிள்ளைய உயிரோடு அங்கே வைக்காது.
ம்
அந்த பிள்ளை பேர் ராசிக்கு அந்த வீட்டுக்கு ஒத்து வராது.
அது அந்த பிள்ளை.
அதனால இந்த மூணு நாளுக்குள்ளே அவங்க வந்துடுவேன்.
சரி
வந்ததுக்கப்புறம் இந்த புள்ள அங்கே வராது, நாங்களும் வரல, ஒதுங்கிக்கிறோம்.
ம்
என்னையோட
அவன் ஆள் இருக்குடா, கூப்பிட்றா.
சரி, அடுத்த ஆள் யாரு?
இன்னும் அடுத்த ஆள் இருக்கு
அது போய் அதெல்லாம் எனக்கு பிடிப்பு கொடுக்கல. ரெண்டு ஆள் பிடிப்பு கொடுத்துச்சு, ரெண்டு ஆள் நான் கூப்பிட்டேன். மீதி ஆள் எனக்கு தெரியல.
சரி, இன்னும் யார் வேறு வேறு இருக்கீங்களா?
இருக்கு. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் இருக்கு.
வேற இருக்கிறீங்களா? எங்கே இருக்குது வரியா?
சரி போடுங்க, இந்தாங்க.
எந்த எல்லையில் இருக்கிறீ? வாங்க,
ம், போடு போடு, தின்னு போடுறேன் போடு.
ஊதுரா
நீ ஊதியா இல்லைண்ணா? நீங்கள் வாங்கிக்க.
அவர் உக்காந்துருக்கத பாரு.
ஆ.
வந்துரு வந்துரு. உன் குறைய என்னென்ன குறைய வந்து சொல்லிடுவா.
அந்த கிளவாடி என்னைக்கு வந்து என் தலையை
எங்கடா தின்னுதே காண வெறுந்தட்டை கொடுத்துட்டு போகிற வரைக்கும்.
என்னைக்கு அந்த கிளவாடி என் தலையில் வந்து தொட்டாரு அன்னைக்கே நீங்கள் யார் யார் எப்போ எப்போ வர்றீங்க, எப்போ எத்தனை மணிக்கு போவீங்க, அந்த வீட்டுக்குள்ளே உங்களை இருக்க விடாமல் அது என்னென்ன பண்ணுதுன்னு தெரியுது. ஆ,
ஆ ஆ இருக்கிற ஆள் வா வெளியே.
கிளம்பு கிளம்பு
அடுத்த ஆள் யார்யா?
யார் வேற? உன் பேர் என்ன?
உற்சாலம்.
அடுத்த ஆள் பேர் என்ன?
பொம்பளை பிள்ளை கருப்பு. அடுத்த அதுக்கு அடுத்த ஆள் தெரியல.
அடுத்த ஆள் பேர் என்ன?
வா வா படக்குன்னு வா, எங்களால் உட்காந்துருக்க முடியல.
ஒரு ஆண் இருக்கிறோம்ப்பா,
எந்த ஆளுப்பா
எந்த ஊர் ஆள்?
அது? ஆணா பொண்ணா? அந்த குடிக்குள்ளே உள்ளதா வெளியில் உள்ளதா?
வெளியில் உள்ளதாப்பா.
வெளியில் உள்ளதா?
ஆமாப்பா.
அது எந்த எல்லையில் உள்ளது?
அது எந்த எல்லை? இந்த பிள்ளை புகுந்த இடத்துல இல்லையா இல்லை?
லைட்டை போட்டு விட்டா தெளிவாக தெரியட்டும்.
இல்லைப்பா,
ஆ
ம்
அந்த பையனோட பழகுனப்பா.
அந்த பையன் இந்த
எந்த
அவனும் குறை வந்தேன்,
இந்த
பையனோட?
அவனும் குறவன் தானே?
இந்த புள்ள.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு. அவனும் குறை வந்தேன்.
அவன் குறவன் ஒருத்தன்,
ஆ
மோளார் ஒருத்தன் இருக்கான்ப்பா.
ம் இங்கே
மூலாறு இப்போ கூட போட பழகுனவன் இப்போ அந்த தூக்குப்பட்டு செத்தவன் தானே?
ஆ, என் பேர் பாபுப்பா.
ஆ சரிப்பா. அப்புறம்ப்பா அவன் குறவன் பேருப்பா?
நீ அங்கே எப்படிம்மா நீ இப்போ இது போடாட்டி பரவாயில்ல பசிக்குது.
குறவன் பேர் சொல்லு, எல்லாரும் உதாயிருவியா.
சொல்கிறப்பா.
அப்புறம் நீ அங்கே அக்னி கட்டு மாதிரி திருப்பி ஒரு அக்னி போட்டு விட்டுருவேன்.
வேணாப்பா.
உயிரோட இருக்க மாட்டியா, எரிஞ்சு ஓடி போயிருவிய. அந்த மாதிரி
மொத்தத்தில் என் பிள்ளைய போட்டு
ஆ
ஊத்துக்குழி மாதிரி இருக்கிறது
இம்சைப்படுத்தாதீங்க.
சொல்லு சொல்லு, பேரை சொல்லு.
உண்மையா இருந்தா,
ம்
ஊத்துக்குழி மாதிரி இருக்கிறது உண்மையா இருந்தா அது சுயரூபத்துல என்கிட்ட பேசும்.
ஆ
என் பேர் ஆனந்துப்பா.
ஆனந்த் அவன் குறவன்,
ஆனந்த், அது எந்த ஊர் ஆனந்து? ம்
நானும் அந்த மெக்கனாச்சி மயக்கிட்டே இருக்கிறேன்டாப்பா.
சரி, எப்படா வரும் இந்த பிள்ளை எல்லாருமே சேர்ந்து கும்பிடுறீங்களா?
நாங்கள் அந்த புள்ள மூலியமாக இல்லைப்பா,
ஆ மறு யார் மூலியமாக வந்திய?
அவன் மூளை வந்தாள்.
ஆம்பளை ஆள் மூலியமாவா?
ஏன் எங்கள் ஃப்ரெண்டு மூலியமாக தான்ப்பா வந்தேன்.
இன்னும் இருக்குல்ல மாமா.
அது அவன் வந்து உனக்கு ஃப்ரெண்டா?
உங்களுக்கெல்லாம் மும்பிடு ஃப்ரெண்டு இருக்கா?
அவன் சின்ன வயசுலேருந்து எங்கள் கூடவே இருக்கேன்.
ஆ
எனக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு வர மாட்டேங்கிறா.
இந்த போ.
ஆ பூரான ஆபத்து
உன் கணக்குக்கு
சரி சரி
ஃப்ரெண்டுகளா?
இருக்குடா, உன் கணக்குக்கு இருக்கு.
ஆ ஏன் கணக்கு யாரப்பா
சரி சரி. அப்புறம் அடுத்த ஆள் யார் இருக்குதுன்னு?
அட அட நமச்சிவாயா.
ஏ நானா அப்போ மந்திரம் போட்டேனா?
ஆ?
அது என்ன மாமா, எனக்கு இது எதுவும் பிடிச்சிக்குச்சா என்ன மாமா?
இல்லை இல்லை, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக சேர சேர்ந்து தெரிகிறாங்களா?
சரி அது இருக்கட்டும். நீ இப்போ அடுத்த ஆள் யாரு?
ஆ.
ஆ
இப்போ உன் ஃப்ரெண்டு இரு,
அப்புறம் ஆளுகளுக்கு தான் நிறையா
சொல்லிடு சொல்லிடு
உன் ஃப்ரெண்டோட நீ ஒரு ஆள் மட்டும்தானா?
ஃப்ரெண்ட் இருக்கு.
இன்னும் ஃப்ரெண்டு யார் இருக்கிறானா?
சொல்லு.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
இன்னும் அவன் என்ன இன்னும் ரெண்டு பேர்த்து பேர் என்ன?
இல்லை, அந்த அந்த நல்ல மனுஷன் பேரை சொல்லு.
இல்லையா, எல்லாத்தையும் வரிசையா கேளு.
அவன் யாரு?
யாருப்பா வரிசையா வாப்பா.
நாங்கள் ரெண்டு பேரும் சமத்தவரந்தாப்பா.
அவன் எண்ணிக்கை இருக்குது.
சரி சமத்தோர், உன் பேர் என்ன?
நோ டேய், உன் மேல ஒரு ரெண்டு ஆள் இருக்குது.
சரி இருக்கட்டும்.
அடுத்து
ம்
ஒருத்தன் கிறிஸ்டின்ப்பா, ஒருத்தன் நாக்கியம்பா.
சரி. ஆ நாய்க்கன் பாப்பா, அவங்களுக்கு எல்லாம் வேறு வழி இல்லை, வேறு அவன் மட்டும் தானே இன்னும் இருக்கிறாங்களே?
சரி, இவங்களுக்கு
நாங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து சுற்றினோம்ப்பா.
அதாவது இவன் வெறும் பொம்பளையா குடும்பத்தோட வந்து இந்த பிள்ளை ஆம்பளையா குடும்பத்தோட வந்துருக்கு.
ம்
இல்லை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக சேர்ந்து
ஆ
இல்லை மாமா, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், அவன் கூட சேர்ந்து மொத்தம் ஏழு பேர்.
வந்திருக்கா.
கூட இருக்குதுன்னா
இல்லை அவன் நான் எனக்கு காட்டுனது மாமா ஏழு பேர். இங்கே கிழக்கால எங்கேயோ பன்னிக்கறி எடுத்து போய் வறுத்து வறுத்து தின்று இருந்திருக்காங்க. அங்கேருந்து ஒரு மினியை கூட்டி வந்துட்டாங்க. அந்த மினியை கூட்டி வந்தது தான் இத்தனை வேலையும் போட்டுருச்சு. அந்த ஒரு மினி பண்ணதான் அம்போடு வேலையும்.
துணியெல்லாம் பண்ணலை, எல்லாம் இதுக்கு பண்ணுற வேலை.
ஆ
இன்னும் ஆள் இருக்குது, இன்னும் வலுவான ஆளெல்லாம் இருக்குது.
சரி, இப்படித்தான் ஆளாக இன்னும் இருக்குதா?
இன்னும் இருக்குப்பா.
இன்னும் எத்தனை ஆள் இருக்குது? ஆள் வெளியே வா வா வா, எனக்கு நேரம் ஆகுது.
வரிசையா சொல்லு.
வந்தது வரைக்கும் அஞ்சு வந்திருக்க.
ம்
அதெல்லாம் எண்ணிக்கை அதுவா சொல்லணும்.
எல்லாருமே ஆம்பளையாக தான்ப்பா இருக்கு.
எல்லாருமே ஆம்பளையா தானே? சரி, எவன் தொலை தொலைஞ்சி அவன் பூரா வா வெளியே பார்ப்போம் யார் யார் பேருன்னு.
எப்படி அந்த பிள்ளை அழகாக இருக்கிறதுக்கு ஒன்று அம்புட்டு பேர் ஆம்பளை பேர் வந்தா
அந்த பிள்ளைகிட்ட வரலப்பா.
ஆ
ஆ சரி, எந்த பிள்ளைகிட்ட தான் வந்த நீ?
அப்புறம் யார்கிட்ட வந்து?
ஏன் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்தியோ?
உன் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வந்தியா?
சரி,
அப்படித்தானே ஆள்?
பிறண்டுனா செத்தாலும் வாழ வச்சு
ம்
ஒளிமையோட.
போறாங்க தான் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ
அவன் கூட இருந்தா நாங்கள் ஏழு எட்டு ஒம்பது பேருப்பா.
சரி, ஒம்பது பேர் வந்துட்டியலாப்பா?
சரி,
ஒம்பது பேருமே வந்துட்டோம்ப்பா.
சரி,
பேரை சொல்லலை.
அவன் வந்துட்டோன்னு சொல்கிறோம்ல.
ஆ ஆ
ஒம்பது பேர்த்துல மூணு பேர் உயிரோட இருக்காங்க உன்னோட சேர்த்து. சொல்ற ஃபஸ்ட்டு புரிஞ்சுட்டியா?
இல்லைப்பா,
இல்லை எல்லாத்தையும் கொண்டுட்டியா? இதுதான் லாஸ்ட்டாக இருக்கானா? ஆ
பதிமூணு பேர்த்துல ஒம்பது பேர் இல்லைப்பா.
ரைட்டு. அதான்.
பதிமூணு பேர்த்தில் ஒம்பது பேர் இல்லையா?
ஆமாம்,
அப்போ நாலு பேர் இருக்கேன்.
மூணு பேர்.
ஏ பதிமூணு ஒன்று எத்தனைடா? மூணு ஒன்று நாலு இல்லையா?
பாடுறா கணக்கு புளி மாதிரி போடுறாரு பூசாரி பெரும் பூசாரி.
அதே திருவிழா திருவிழாக்கு தூக்குறேன்னு சொன்னேனப்பா.
திருவிழாவுக்கு
ஆ
திருவிழாவுக்கு யாரை தூக்குற?
ஆறு.
தூக்குறியா?
ம்,
அதுக்காக தான் வந்து
யாரை தூக்குற திருவிழாவுக்கு?
ராம கரம்சரே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க.
என் ஃப்ரெண்டை தூக்குறேன்,
உன் ஃப்ரெண்டு
கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன்.
உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை மட்டும் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொன்னியா, இல்லை மற்ற ஆளுகளையும் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொன்னியா?
ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னது நான்.
சரி.
பிள்ளைகளை கூட்டிகிட்டு போக சொன்னது மலைக்குடிப்பட்டியை சேர்ந்த ஒரு பொம்பளைப்பா.
ஆ அதாரு என்ன உங்களுக்கெல்லாம் இதுதான் பொழப்பு மதுரா? பொம்பளை ஆம்பளை எல்லாம் வெள்ளக்கமார பிஞ்சு ஒரு ஒழுங்கா வந்து சொல்லிட்டு ஓடி போயிடும். ஐயோ, உங்களுக்கு என்ன கிடந்தாலே?
நீங்கள் பேசுகிற பூரா அப்படியே வீடியோ பதிவாக போகுது ஆன்லைனில்.
ஆ
எங்கே
அதே
என்ன நினச்சிருக்கிறியே?
பத்திரமா?
வீடியோ எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்களே.
சரி, மலை கூட்டி பொம்பளை எல்லாம் இங்கே எதுக்கு
நான் கெட்டா பேசி முடியாமா?
நீ தான்டா பேசிவிட்ட.
வந்தீங்க?
கடைக்கு வந்தான்ப்பா,
நான்
எனக்கு கோவம் வந்துருச்சுதான்.
ஆ கடைக்கு வந்தியலா?
கடைக்கு வந்தான்ப்பா.
என்ன வேணும்?
ஒயின் ஷாப் வந்தா தானே.
பொரியல்ல பொரியல்லையும் பொட்டுக்கல்லையும் வாங்கவா?
பிள்ளைகளுக்கு தீனி வாங்க வந்தான்ப்பா.
ஆ போவிய
சரி சரி, எனக்கு ஒன்று கொடு.
ஆ, பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டு வந்தேன்ப்பா.
இந்த வெள்ளையம்மா
ஆ
நான் தான்ப்பா பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன்.
வெள்ளையம்மாளுக்கு இந்த முத்துக்குமாரமா பார்த்துக்கிட்டே வரந்தியே இல்லை பிசாது.
ஏன்னா வக்கால வழி மாட்டேன். சரி, வாங்கினதில் எனக்கு ஒன்று கொடுக்கப்படாதா?
சரி, அதை சரி அதோட பாது மிச்சம் இன்னும் என்ன ஆள் பாக்கி இருக்குதா?
இருக்குப்பா,
அந்த ஆள் பேரை சொல்லு.
ஒரு மினி ஒன்று இருக்குப்பா.
இது எந்த ஊர் மினி?
அது அங்கன உள்ள மினிதான்ப்பா.
எந்த ஊர் எந்த ஊரில் உள்ள மினி?
ஆகணும்னா
குறிச்சிப்பட்டுலேருந்து
சரி
ஆ
ராசகுளத்து வழியாக போவேன்ப்பா நான்.
சரி சரி.
எந்த குளத்து வழியா?
தண்ணிக்கு அடிச்சுட்டு பன்னிக்கறி தின்னுட்டு பன்னெண்டு மணிக்கு அங்கே இருந்தாங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ
நான் வர நேரத்துக்கு
பட்ட பகலா நைட்டா?
நைட்டுப்பா.
ஆ
நாலு பேருப்பா.
சரி.
அதில் ரெண்டு பேர்த்த நான் அப்போவே கூட்டிகிட்டு போயிட்டேன்.
ம் ஆ ம் ம் ம்
ஒருத்தன் இன்னும் மூணு மாதம் வந்துடுவேன், கூட்டி போயிடுவேன்.
அவனா?
ம்
சரி,
நான் ஒருத்தன் தாப்பா இருக்கிறேன்.
இந்த ஒருத்தனை நீ என்ன தான் பண்ண காத்திருக்கிற?
அதான் கிறுக்கன் ஆக்கி வச்சிருக்கேனப்பா.
கிறுக்கி நாக்கி வச்சிருக்கிறியா? அவனுக்கு குடி குடும்பம்னு ஒன்று இருக்கா? மனுஷன் இருக்காங்களா இல்லையா?
அவனுக்கு குடும்பத்தில் சேரக்கூடாதுன்னாப்பா நான் கிறுக்கன் ஆக்கியிருக்கேன்.
இந்த மூணு மாசத்துல
ஆ
ஈத்தா
பொண்ணுக்கிட்டு போயேன்னு நினச்சேன்.
ஆ
ஆட்டுறா.
அதுக்கு தக்கன அதுக்கு தக்கன
ஆ ஆ
அந்த மூணு மாசத்துல போ கூட்டி போய் சொல்றியா, அவனோட தெய்வம் எவ்வளோ பெரிய தெய்வம் தெரியுமா? போய் பாரு, அங்கே போ.
அதான்
அங்கே போனேன்னு வச்சுக்க.
அந்த சாமி இப்போ உயிரோடு இருந்திருந்தா இந்த இந்த சாமியெல்லாம் ஏன் இங்கே உள்ளே வருது?
இல்லத்தா இவனை இல்லைம்மா, நீ சம்மந்தம் இல்லை
ஆ
ஏய் நீங்கள் பேசிக்கிறக்காத கிள கிளப்பி விட்றாங்கடா போனேன்.
பேசிட்டு இருக்காத. ஆ நீ போ, அங்கேயும் போ.
அதை நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
நீ அங்கே போய் பாரு தெரியும், போ.
ஆ ம்
அது பெரிய என்ன பெரிய சாமி அது, போ.
இவனை விட்டு போன இவனுக்கு மட்டும் பழிக்கு சொல்லிட்டு போயிடுறேன், அவனுக்கிட்ட நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
பாத்துக்கிறியா? பாரு போ.
ம், என்ன?
இப்படித்தானே என்ன இருக்கிறீங்களா?
அவ்வளோதான்ப்பா.
ஏ என்ன இன்னும் ரெண்டு பொம்பளை ஆள் இருக்கு. பொம்பளை ஆளா ஆம்பளை ஆளா?
எப்படா கூட்டி வந்த
வரிசையா சொல்லு, வரிசையா சொல்றியா?
இந்த ரெண்டு பொம்பளை எப்படா கூட்டி வந்த?
முதுகுல ஒரு அடி அடிடா, முதுகுல அடிச்சாதான் உள்ள
ஏய்
புள்ளைய இப்போ அடிக்கிற வேலை பார்த்துக்க அதான் சொல்லி இருக்குதுல்ல.
உள்ளதான் வெளில வரும்.
சொல்லிக்கிற கையிலாண்டா அடிக்கிறா.
சொல்லலைன்னா அடிக்க வேண்டியதே. அதை சொல்லிக்கிறதுக்கு வரிசை நான் இருக்கிறேன், போகிறேன் வரேன், அப்புறம் ஏன் பறக்கிறேன்.
ஏய் இருக்கிற ஆளு வாடா.
இந்த சாமியை ரெண்டு கூடு கொடுத்தா தான் அடங்கும்னு நினைக்கிறேன். அப்புறம்
அது ஒரு பொம்பளை ஆளு ஒரு ஆம்பளை ஆளுப்பா.
ஆ அது அந்த பொம்பளை பேர் சொல்லு, அதை மட்டும் எனக்கு ஒரு ஆசை.
ஒரு பொம்பளை ஆள் ஒரு ஆம்பளை ஆள் எந்த கிராமத்தில் இருந்து வந்தீங்க?
ஆ, பொம்பளை.
அங்கே பொம்பளை ஆள் பேர சொல்லி இவருக்கு ஒரு ஆசையா?
ஆ
ஆமாம்,
அது சொல்லு, நான் வேணாலும் சென்னை வச்சுக்கிறேன், சொல்லு.
எந்த கிராமத்தில் இருந்து வந்தீங்க?
பொம்பளை ஆள் நான் கல்லுப்பட்டியை சேர்ந்தவப்பா.
எந்த கல்லுப்பட்டி?
சரி, ஆம்பளை ஆள்.
எந்த கல்லுப்பட்டி சாயி?
ஆம்பளை ஆள் அதே விராலிமலை சேர்ந்த. நாங்கள் வேறு யாரும் இல்லைப்பா, எல்லாரும் அங்கே உள்ளவதாப்பா.
ஆ அப்படித்தானே அண்ணா இருக்கீங்களா?
கல்லுப்பட்டி எந்த கல்லுப்பட்டி?
அவ்வளோதாப்பா.
இப்போ மொத்தம் எத்தனை பேர் தான் இருந்தீங்க?
ஆ வா.
ஆமா அவ்வளோதான். ஆமாம்மா இருக்குதுல்ல.
மொத்தம் எத்தனை பேர் தான் இருந்தீங்க?
உன் கணக்குக்கு இருக்குதுடான்னு சொல்லியிருக்கேன்.
ஏன் கணக்கு
ஆமாம்,
உங்க அவன் கணக்குன்னா இருபத்தி ஏழா?
சொல்லு. ஏ அறுபத்தி ஆறுயா?
ஆ அறுபத்தி ஆறு
ஏன் என்னடா
ஆமாம், மூணு இடத்துல சேர்த்து பாரு.
அறுபத்தி ஆறா?
அது ஒரு வருத்தம் பதினாறு,
அவரை பாரு,
எங்கடா போய் நான் எழுதுறது?
ஒரு வருத்தம் பதினாறு, ஒரு வருத்தம் ப
பேர் காலண்டர்ல எழுதி.
ஒரு கட்டம் பத்து, ஒரு கட்டம் நாற்பது.
சரி, புள்ளைய சொனக்காம நீ எங்கேருந்து வந்த, என்னம்மா வந்த, வ சொல்லு, உன் விவரத்தை சொல்லு.
பொய் சொல்லாமல் வர.
மொத்தமாக நாங்கள் எல்லாருமே போயிடுறோம்ப்பா.
மொத்தம்
ஆ
அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லணும்.
ஏ அதுல நல்லா ரெண்டு மூணு
பேரை சொல்லு,
நீ ஒழுங்கா அப்படி பண்ணி என்ன
கிசுண்டெல்லாம் இருக்குது.
இந்த
போகிறவங்க பேரை சொல்லு.
பண்ணினா
அதெல்லாம் கடை கட்ட பிடிச்சி தர கையை கடுக்க பிடிச்சிட்டு.
அந்த கிசுண்டெல்லாம் திருப்பி அகனி கட்டு போடுற மாதிரி ஆகி போகிறோம். அப்புறம் ஒன்னையும் போட்டு இருக்கிற ஆளுகளும் எல்லாரும் நசுங்கி போயிருவீங்க, எரிஞ்சு
கட் பண்ணிட்டு போவோம்.
நாங்கள் தான் வந்துட்டேனப்பா, வந்தவங்களை விட்டுறலாம்லப்பா.
போயிரு. என்ன என்ன இங்கே அது தின்ற.